சாத்தான்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள். திமுக அப்படிங்கிற சாத்தான், அந்த சாத்தானுடைய வழி வழி தொடர்ச்சி தமிழ்நாட்டை ஆட்சி பண்றப்ப விலைப்பட்டியல், காய்கறி விலைப்பட்டியல் போடுற மாதிரி தினமும் கொலைப்பட்டியல் போட்டுட்டு இருக்கிறாங்க. போதை தலைநகரமா தமிழகம் மாறி இருக்குது. தமிழகத்தின் இரண்டாவது பீகார் அப்படின்னு பேரெடுத்த ஒரு நல்லாட்சி நாயகன் ஸ்டாலின் வாழ்க, திமுக வாழ்க. உடலியல் ரீதியா ரொம்ப பெரிய அளவுக்கு துன்புறுத்தாம அதே சமயத்துல விசாரிச்சு அவங்க கிட்ட சில உண்மையை வாங்குறதுக்கு அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு தவறு நிகழ்ந்தா நாளைக்கு நம்ம யூனிஃபார்மை கழட்டிடுவாங்க, நாம நாளைக்கு ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும் அப்படிங்கிற அந்த பயம் இருந்ததுன்னா கீழ்மட்டத்துல இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்காது. இந்த 2026 தேர்தலுங்கிறது திமுகவுக்கு ஒரு சாவு மணி அடிக்கும். அவர் வரும்போதே உடல் நல குறைவோடு இருந்தார், வரும்போதே வயிற்றுப்போக்கு, வரும்போதே இதய பிரச்சனை, வரும்போதே அவருக்கு எய்ட்ஸ் இருந்தது, வரும்போதே அவருக்கு எல்லா நோயும் இருந்தது, டிபி இருந்தது, உலகத்துல எத்தனை நோய் இருந்தது அத்தனையும் சொல்லுவாங்க. நீதியை உறுதியா இழுத்து மூடி நீதி தேவதனை ஓங்கி அவனை அடியோட புதைச்சு மேல ஒரு கம்பு நட்டு அது மேல திமுக கொடியை பறக்க விடுவாங்க. மது விலக்குங்கிறது ஒரு ஏமாத்து வேலை, பம்மாத்து வேலை. அரசாங்க மது விற்கிறது ஒரு கேவலம். அரசாங்க மது விற்கிறதுக்கு அதுக்கு வேற ஏதாவது கூட பிசினஸ் பண்ணலாம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு salem manikandan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். தமிழகத்துல பல பேரை அரசியல் பேச வச்ச pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கங்க. சொல்லுங்க.
சிவகங்கையில custodial death ஒன்று நடந்திருக்கு. இது திமுக ஆட்சியில 25வது மரணமா பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மரணத்தை எப்படி பாக்குறீங்க சார்? தொடர்ந்து விசாரணைக்கு அழைத்து செல்பவர்கள் மரணிக்கப்பட்டு வந்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதுக்கு நிச்சயமா ஒன்றிய அரசு குன்றிய அரசு தான் காரணமா இருக்கணும். நரேந்திர modi யும் அமித்ஷா தாடியும் மாறு வேஷத்துல வந்து போலீஸ்காரங்க ட்ரெஸ் போட்டுக்கிட்டு RN Ravi துணையோட வந்து அடிச்சு போட்டுட்டு எங்க திராவிட நாயகர் மேல அநியாயத்துக்கு குற்றம் சாட்டுறாங்க. நான் கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன், குன்றிய அரசை ஒன்றிய அரசை கண்டிக்கிறேன். போதுமா தம்பி? தமிழ்நாட்டுல எதை எடுத்தாலும் உங்க வீட்டு பாத்ரூம்ல தண்ணி வரலனாலும் modi தான் காரணம், என் வீட்டுல வந்து கக்கூசுல தண்ணி வரலனாலும் modi தான் காரணங்கிற மாதிரி அநேகமா கிளம்புவாங்க பாருங்க. இன்னைக்கு 7 to 9 டிபேட்லாம் இருக்குது இல்லையா, நானும் தான் போறேன், அது வேற விஷயம். அதுல கிளம்புவாங்க, இதுக்கெல்லாம் ஒன்றிய அரசு தாங்க காரணம், குன்றிய அரசு காரணம் ஏதாவது சொல்லுவானுங்க. எங்களுக்கு நிதி கொடுக்க இது பண்ணிட்டாங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்க லைட்டு போடுறதுக்காக வந்து இது கேட்டோம், அதை கொடுக்க இது பண்ணிட்டாங்க, அதனால பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க, சோ இதுக்கு ஒன்றிய அரசு காரணம் அப்படின்னு ஆரம்பிப்பானுங்க.
சாத்தான்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள். திமுக அப்படிங்கிற சாத்தான், அந்த சாத்தானுடைய வழி வழி தொடர்ச்சி தமிழ்நாட்டை ஆட்சி பண்றப்ப சந்தி சிரிக்கிற சட்டம் ஒழுங்கு திமுகவுடைய பிரசித்தம் அப்படிங்கிறது சாதாரண குழந்தைக்கு கூட தெரியும். ஒரு காலத்துல ஜெயலலிதா அவங்க ஆட்சிக்கு வந்தா இங்க இருக்கிற ரவுடிங்கெல்லாம் பக்கத்து ஸ்டேட்டுக்கு ஓடி போயிட்டானுங்க அப்படிங்கிறது மாலை பத்திரிகையில வந்த வரலாறு. திமுக ஆட்சிக்கு வந்தா இந்தியா முழுக்க இருக்கிற ரவுடியும் போதை கடத்தல் மன்னனும் எல்லா நம்பர் 1 ரவுடிகளும் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுப்பான் அப்படிங்கிறது திமுகவுடைய வரலாறு. நானூறு, அதாவது ஒரு பிரபலமான பத்திரிகையில பாத்தீங்கன்னா விலைப்பட்டியல், காய்கறி விலைப்பட்டியல் போடுற மாதிரி தினமும் கொலைப்பட்டியல் போட்டுட்டு இருக்கிறாங்க. வெக்கங்கெட்ட மானங்கெட்ட விளம்பரம் மட்டுமே செய்யக்கூடிய, மக்களை பத்தி துளி கூட அக்கறை இல்லாத, தன் குடும்ப நலனை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிற ஒரு கண் இல்லாத ஒரு கேடுகெட்ட, அதுக்கு மேல தமிழ்ல நாகரிகமான வார்த்தைகள் எல்லாம் போட்டுக்கிட்டா இதெல்லாம் அந்த தமிழக மக்கள் அந்த பாட்டை பார்த்து நம்பினாங்க இல்லைங்களா? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு பாட்டை பார்த்து நம்பினாங்க. வடநாட்டு புரோகிதரை வச்சு 506 நம்ப முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து நம்ப வச்சு கழுத்தறுத்தாங்களே, அதுக்கு தமிழக மக்கள் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய கொடுமை. இன்னும் 8 அமாவாசை இருக்குதுங்க இந்த அமாவாசையோட ஆட்சி முடியறதுக்கு. 9வது அமாவாசை பிறக்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற பௌர்ணமி பிறக்கும் அப்படின்னு மக்கள் காத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தம்பி. ஒரு custodial death அப்படின்னு போன ஆட்சியில பாத்தீங்கன்னா இந்த பெனிக்ஸ் ஜெயராஜ், எனக்கு இப்ப இந்த இறந்து போன நபருக்கு முதல்ல ஆமா, இந்த இறந்து போன நபருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
சாத்தான்குளம்.
அவருடைய ஆன்மா அவர் கடவுளை நம்புறாரோ நம்பலையோ இறைவனுடைய திருவடியை அடைந்து அமைதி பெறட்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கங்க. ஆனா ஒருவேளை இப்ப செத்து போன நபர் வந்து அவர் பேரை பார்த்தா அவர் ஹிந்து மாதிரி தெரியுறாரு, அதுல ஏதாவது தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்துக்காரரா இருந்தாருன்னா இது வேற மாதிரி தமிழ்நாட்டுல பிச்சை எடுக்கும். அப்படி இல்ல அவர் ஏதாவது பூணல் போட்ட பிராமணன் இல்ல ஏதாவது முற்போக்கு ஜாதிக்காரனா இருந்தானா இது என்னங்க போலீஸ் ஸ்டேஷன்ல எப்பயோ அங்கேயும் ஒண்ணு இங்க நடக்கிறது தாங்க. அந்த ஐயர் யாராவது அங்க போய் போலீஸ் எடுத்து பேசி இது பண்ணிருப்பாங்க. இல்ல அவனவனே தா கிருஷ்ணன் ஒரு காலத்துல அம்மா சொன்னாங்களே, தா கிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் தனக்கு தானே கத்தி எடுத்து கழுத்தை அறுத்து கொண்டு செத்து போயிட்டாங்களான்னு கேட்ட மாதிரி அவனா அடிச்சுக்கிட்டு அவனே செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆள் செத்தவன் யாரு, அவன் தாழ்த்தப்பட்டவனா இல்ல கிறிஸ்தவரா இல்ல முஸ்லீமா அப்படின்னு பார்த்து கடந்த ஆட்சியில நடந்தது அது யாரும் நியாயப்படுத்த முடியாது. இந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் அப்படிங்கிற அந்த lockup death கொடூரம், custodial death கொடூரம் நடந்தப்ப இங்க சுத்திட்டு இருப்பானுங்களே நிறைய பேர் சமூக ஆர்வலர் அப்படின்னு இந்த நவீன நக்சலைட்டுங்க சுத்திட்டு இருப்பான். ஒரு ஆள் இருப்பாரு, எது எடுத்தாலும் நீட்டை பார்த்தாயா, இந்த நாட்டை பார்த்தாயா, நான் கல்வி இது எல்லாத்துக்கும் இலவசமா கொடுக்குறேன்னு நோட்டை மாத்திட்டு இருப்பானே. எங்க மும்பையில போய் ஒளிஞ்சுக்கிட்டானா அந்த ஆளு? இன்னொருத்தன் பக்கத்து ஸ்டேட்ல இருந்து ஒருத்தன் குரல் கொடுப்பானே, இந்த பிரகாஷ் ராஜ்னு ஒரு உத்தம வில்லன் ஒருத்தன், எங்க போயிட்டாங்க இவங்க எல்லாம்? அந்த யோகியனுங்களாம் எல்லாம் பண்ண சமூக இன்னொருத்தர் இருப்பானே ஏர்போர்ட்ல ஹிந்தியில போட்டிருக்கிறாங்க, சித்தார்த்னு ஒரு பக்கத்து மாநிலக்கார கன்னடக்கார பையன் ஒருத்தர் இருப்பானே, எல்லாம் எங்க போயிட்டானுங்க? எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டானுங்களா? முக்காடு போட்டுக்கிட்டானுங்களா? எல்லாம் திராவிட முக்காடு, கருப்பு சிவப்பு முக்காடு எடுத்து போட்டுக்கிட்டானுங்களா?
18,000 போராட்டங்கள் கடந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில திட்டமிட்டு இவனுங்கெல்லாம் தூண்டி விட்டது. திமுக பின்புலத்துல இருந்து தூண்டி விட்ட போராட்டங்கள் பார்த்தா 18,000 போராட்டம் எந்த நேரமும் கொதிநிலையிலேயே வச்சிருந்தாங்க. கேடு கெட்டத்தனமா ஒரு அரசாங்கத்தை எப்படிலாம் டீஸ்டெபிலைஸ் பண்ணணுமோ அவ்வளவையும் பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி எவ்வளவு அவரால் கொடுக்க முடியுமோ கொடுத்தாரு. இந்த திராவக வெத்து விளம்பர மாடல் ஆட்சி என்னைக்கு வீட்டுக்கு போகும், தமிழ்நாடை பிடிச்ச சாபக்கேடு சனி என்னைக்கு விலகும் அப்படிங்கிறதா தமிழக மக்கள் இதா இருக்குது. இது 25 இல்ல, இன்னும் 8 அமாவாசை இருக்குது இல்ல, அதுக்குள்ள பாருங்க 50 தொற்று 100 செஞ்சுரி கூட அடிப்பாங்க. அதாவதுங்க, சட்டம் ஒழுங்குனா என்னன்னு தெரியாத முதலமைச்சர், போலீஸோட ரிப்போர்ட்டை டெய்லி படிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி அதிகாரிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னு எதுவுமே தெரியாத முதலமைச்சர், ஒரு முதலமைச்சருடைய அடிப்படை பணிகள் என்ன, கடமைகள் என்ன எதுவுமே தெரியாம ஆக நம்மள எல்லாரும் மக்கள் பாராட்டுறாங்கன்னு ரோட் ஷோ நடத்திக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு செல்ஃபி போட்டுக்கிட்டு விளம்பரத்துக்காக வாழ்ந்துட்டு விளம்பரத்திலேயே தூங்கி விளம்பரத்திலேயே கனவு கண்டுகிட்டு முழு நேரம் விளம்பரத்தை தொழிலாக கொண்ட ஒரு முதலமைச்சர், ஆள தெரியாத முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச துரதிர்ஷ்டம். எப்ப இந்த ஆட்சி போகும்னு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்பதான் விடிவு பிறக்கும். நீங்க எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் இதெல்லாம் விட்டுருங்க, அதிமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு எப்பயாவது சந்தி சிரிச்சிருக்குதா? தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போதை மருந்து இந்த மாதிரி கிடைச்சி இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவின் போதை தலைநகரமா தமிழகம் மாறி இருக்குது. கொலை கொள்ளை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து வர்ற இன்ஃபில்ட்ரேஷன் எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த, அதாவது ஒரு விஷயத்துல சொல்றேங்க, அவங்க தந்தையை மிஞ்சி விட்டாரு நம்ம முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் mkstalin அவர்கள். அதாவது இருக்கிறதுலயே வரலாற்றில் மிக மிக நல்ல ஆட்சி அப்படின்னு தமிழக மக்களை கேட்டீங்கன்னா கர்மவீரர் காமராஜர் குறிப்பிடுவாங்க. அரசியல் சார்பற்று எல்லாருமே ஏத்துக்கக்கூடியது. அடுத்தது ஓரளவு புரட்சி தலைவர் ஆட்சி சொல்லுவாங்க, நான் புரட்சி தலைவி கூட சொல்லல. அந்த மாதிரி ஏகபோக ஒட்டுமொத்த தமிழகமும் இவங்க பாஷையில தமிழ்நாடும் இருக்கிறதுலயே மோசமான ஆட்சி எதுனா 2006-11 நடந்த அந்த மைனாரிட்டி திமுக ஆட்சி தான் மோசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சாதனையை முறியடித்து அதை விட ஒரு மோசமானதை என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாரு. தமிழகத்தின் இரண்டாவது பீகார் அப்படின்னு பேரெடுத்து ஒரு நல்லாட்சி நாயகன் ஸ்டாலின் வாழ்க, திமுக வாழ்க, ஊப்பி வாழ்க. 200 ரூபா வாங்கிட்டு கோஷம் போடுற எல்லா ஊப்பிகளும் வாழ்க.
சார், நீங்க வழக்கறிஞரா இருக்கீங்க. ஒரு கஸ்டடிக்கு எடுத்துட்டு போறாங்கன்னா போலீசார் அந்த புகார் கொடுத்தவர்களை எப்படி வந்து அவங்கள வந்து ட்ரீட் பண்ணணும், என்ன மாதிரி அவர்களை அடிச்சு துன்புறுத்தெல்லாம் லால இருக்கா, அவங்களை என்ன மாதிரியான விசாரணைக்கு அவரை உட்படுத்தணும் போலீஸ்காரர்கள்?
அதுக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு வழிமுறை இருக்குது. அவங்கள வந்து நீங்க வந்து அதாவது உடனே எல்லாம் சில பேர் மனித ஆர்வலர்னு கிளம்புவோம். இந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமரை அறிவியல் வளர்ச்சிக்கு வளம் கண்ட ராஜீவ் காந்தியை குண்டு வச்சு செடிச்சு கொண்டவனுக்கு பார்த்தா மனித நேயம் பேசுவானுங்க.
உலக அயோக்கியனுங்க. வந்து அவங்களுக்கு ஐயோ பாவம் அறிவை பார்த்தாயா. அதே மாதிரி அந்த அயோக்கிய பையன் பெல்ட் பாம்பு பேட்டரி வாங்கி கொடுத்த அயோக்கிய பையனை வந்து வெளியில விட்ட உடனே உச்சி மோர்ந்து வா அறிவு அப்படின்னு கூப்பிட்ட முதலமைச்சர் வச்சிருக்கிற இந்த நாடு, குற்றவாளி எல்லாம் அவனுக்கு தூக்கு தண்டனை ஐயோ கொடுக்க கூடாது, ரொம்ப தவறு, மனிதநேயம் காக்கப்பட வேண்டும், மனிதநேயம் வாழ வேண்டும் அப்படி. மனிதநேயம் யாருக்குன்னா பார்த்தோன்னா குற்றவாளிக்கு, அயோக்கியனுக்கு, குண்டு வைக்கிறவனுக்கு, ஆளை வெட்டி கொள்றவனுக்கு எல்லாம் மனிதநேயம் கொடுக்க வேணும். கோயம்புத்தூர்ல ஒருத்தன் செத்து போனான், அல்லுமா பாஷா அப்படின்னு 1999 குண்டு வச்சு எத்தனை 48 பேர் சாவறதுக்கு காரணமா இருந்தேன். அவனை ஒரு நாய் போய் என் அப்பன்னுச்சு, இங்க இருக்கிற ஒரு நாய் போய் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இன்னொரு இந்த கொங்கு இதுல வந்து ஓ பன்னீர்செல்வம் பின்னாடி அட்ரஸ் இல்லாம சுத்திட்டு இருக்கிற ஒரு ஆளு போய் இறுதி ஊர்வலத்துல கலந்துக்கிட்டாரு. உலக தீவிரவாதி அயோக்கியன் எல்லாம் தியாகி ஆகி போயிருவான். போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கிறத நான் எந்த விதத்திலையும் நியாயப்படுத்தல, ஆனா இதுக்கு மட்டும் குரல் கொடுப்பானுங்க. போலீஸின் அராஜகத்தை பார்த்தா அதுவும் பார்ப்போம், ஐயோ இது அண்ணா திமுக ஆட்சியா இருந்தா நம்ம உரக்க குரல் கொடுக்கலாமே, இது ஊபி ஆட்சியா, ஊபி ஆட்சியில எப்படின்னா எல்லாம் வாயை பொத்திக்குவானுங்க, எல்லாம் வாயில ஏதாவது கவ்விக்கிட்டு எல்லாம் அமைதியா இருப்பானுங்க. போலீஸ் அதுக்குன்னு ரொம்ப உட்கார வச்சு அப்படியே நமக்கு மரியாதை எல்லாம் கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஒரு குறைந்தபட்ச வழிமுறைகள் இருக்குதுங்க. அவங்கள வந்து உடலியல் ரீதியா ரொம்ப பெரிய அளவுக்கு துன்புறுத்தாம அதே சமயத்துல விசாரிச்சு அவங்ககிட்ட சில உண்மையை வாங்குறதுக்கு அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குதுங்க. அதை வந்து போலீஸ் ரொம்ப வரம்பு மீறி ஒரு மனித உயிருங்க, மனித உயிருங்கிறது அவ்வளவு சாதாரணமா போச்சா? ஒருத்தர் போய் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு துன்புறுத்தி அதனால அவங்க உயிர் போகுது அப்படின்னு சொன்னா அது என்ன மாதிரியான அந்த போலீஸோட மனநிலை? ஒரு மிருகத்தின் கீழானவர்கள், அவங்களுக்கு ஐந்தறிவு இருக்குதா? அந்த காக்கி சட்டை போட்டதுனால வந்த திமிரா? எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்லுவாங்க தம்பி, ஆள்பவன் எவ்வழியோ குடிகள் அவ்வழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆள்ற முதலமைச்சர் கண்டு நிர்வாகத்துக்கு ஒரு பயம் இருந்ததுன்னா அந்த மாதிரி தவறு நடக்காதுங்க. அந்த ஆள்பவன் ஐயோ நமக்கு இந்த மாதிரி ஒரு தவறு நிகழ்ந்தா நாளைக்கு நம்ம யூனிஃபார்மை கழட்டிடுவாங்க, நாம நாளைக்கு ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும் அப்படிங்கிற அந்த பயம் இருந்ததுன்னா கீழ்மட்டத்துல இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்காது. ஆனா இங்கதான் சூடோ எபிட்ரின் கடத்தின சர்வதேச இவன் போதை கடத்தல் ஜாபர் சாதிக்கு இதெல்லாம் கடத்திட்டு சாயந்தரம் டிஜிபியோட உட்காந்து டின்னர் சாப்பிட்றானே, பகல்ல பிரியாணி கடை வச்சு ஊப்பிகளுக்கு எல்லாம் <clears throat> கொள்ளையடிச்சு கொடுத்தவன் ராத்திரியில மார்கழத்துல போய் ஊடு ஊடா கொள்ளையடிச்ச ஞானசேகரன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, மா சுப்பிரமணியம் மாசாய் போன மா சுப்பிரமணியத்தோட தோல் மேல கை போட்டுக்கிட்டு பிரியாணி சாப்பிடுற குற்றவாளிகளின் உறைவிடம், குற்றவாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி திமுக. அதாவது ஒட்டுமொத்த திமுகவுல இருக்கிற அத்தனை உறுப்பினரும் பாத்தீங்கன்னா அவன் ரவுடி, பொறுக்கி, கேடி பையனா இருப்பான். அதுல கொஞ்சம் புதுசா வந்தவனு இருப்பான். சோ திமுகங்கிறது ரவுடிகளின் கூடாரம் ஆகி போச்சு. இதெல்லாம் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். எதற்காக இந்த திமுக ஆட்சி இது பண்ணாங்கன்னா, அந்த அளவுக்கு அதிமுக ஆட்சி போன முறை மோசமா இருந்ததா? மக்களுக்கு எப்பயுமே தம்பி அந்த ஒரு குழு குழு ரூம்லயோ இல்ல நல்ல ஃபேனுக்கு கீழேயோ உட்காந்தா அதோட அருமை தெரியாது. கொஞ்ச நேரம் போய் வெயில்ல நின்னாதான் அதோட அருமை தெரியும். இப்ப நாமளே ஏசி ரூம்ல கண்டினியூவா காலையில இருந்து உட்காந்துட்டு இருந்தோம்னா அந்த ஏசி ஒரு லெவலுக்கு மேல அதோட அருமை நமக்கு தெரியாது. வெயில்ல போய் நின்னோம்னா ஒரு மணி நேரம் நின்னோம்னா தான் அந்த ஏசியோட அருமை தெரியுங்கிற மாதிரி மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். இந்த அடாவடி ஆள தெரியாத மோசமான பீகார் ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வந்த திமுக அடித்து விரட்டப்பட்டு அரபிக்கடலில் தூக்கெறிய போகிறார்கள் மக்கள். பொறுத்திருந்து பாருங்க. ஏன்னா அவங்க கடல்ல கூட இந்து மகா கடல் பிடிக்காது, அரபிக்கடல் தான் பிடிக்கும். அதனாலதான் அரபிக்கடல் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நிச்சயமா ஒரு திமுகங்கிறது அழித்து ஒழிக்கப்படும். இந்த 2026 தேர்தலுங்கிறது திமுகவுக்கு ஒரு சாவு மணி அடிக்கும். தமிழகத்தை பொறுத்த மட்டும் அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வந்து பெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நல்ல ஆட்சி வரும். எதிர்காலத்துல பாஜக தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியாக வளர்ந்து தேசியத்தை உள்ளடக்கிய ஒரு மாநில கட்சி அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கு மாற்றாக முழுவதும் தேசியம் தெய்வீகம் அப்படின்னு பேசக்கூடிய பாரதிய ஜனதா தமிழகத்துக்கு ஒரு மாற்று கட்சியா வரும் நான் திடமா நம்புறேன். அதை நோக்கி தமிழகம் போயிட்டு இருக்கிறதா நான் நினைக்கிறேன் தம்பி.
சார், பாதிக்கப்பட்ட அஜித்குமார் குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்? அப்படி கிடைக்கணும் என்னென்ன வழிமுறைகளை பண்ண வேண்டியது இருக்குங்க சார்?
சத்தியமா கிடைக்காது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி பல மாணவிகள் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு அந்த அயோக்கிய அந்த மனிதத்தன்மையற்ற மிருகம் பல பேரை சீரழிச்சிருக்கிறது வந்து நீதிமன்றத்துல எவ்வளவு அழகா நீதிமன்ற துணையோட அந்த கேஸை ஊத்தி மூடி பல சார்களை காப்பாத்தி ஒரு அயோக்கிய சாரை மட்டும் உள்ளதள்ளி எப்படி நீதியை குழி தோண்டி புதைச்சாங்களோ அந்த மாதிரி நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு நைட்டு உருட்டுவானுங்க. மறக்காம 8 மணில இருந்து 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும் பிரைம் சேனல்லாம் பாருங்க. அவர் வரும்போதே உடல் நல குறைவோடு இருந்தார், வரும்போதே வயிற்றுப்போக்கு, வரும்போதே இதய பிரச்சனை, வரும்போதே அவருக்கு எய்ட்ஸ் இருந்தது, வரும்போதே அவருக்கு எல்லா நோயும் இருந்தது, டிபி இருந்தது, உலகத்துல எத்தனை நோய் இருந்தது அத்தனையும் சொல்லுவாங்க. திமுகவுல இருந்து இன்னைக்கு அநேகமா கோட்டு சரவணன் வருவான் பாருங்க, கோட்டு சரவணன், இந்த இங்கிலீஷ் பிரசன்னா எல்லாம் வருவானுங்க, எல்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டுவானுங்க. பாக்குற நாமளே வந்து ஓ இத்தனை பிரச்சனையோட போய், அதுவும் என்னம்பாங்க, கனிவோடு காவல்துறை ஆய்வாளர் அவருக்கு வாங்கி தண்ணி பாட்டில் கொடுக்குறப்ப தண்ணி பாட்டில குடிச்சிக்கிட்டு இருந்தவர் அப்படியே வாங்கிட்டாருன்னு எவனாவது ஒரு டாக்டர் திமுக கைக்கூலி டாக்டர் நாளைக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்க போறான். நீதியை உறுதியா இழுத்து மூடி நீதி தேவதனை ஓங்கி அவனை அடியோட புதைச்சு மேல ஒரு கம்பு நட்டு அது மேல திமுக கொடியை பறக்க விடுவாங்க. அதை தோண்டி எடுத்து அந்த குடும்பத்துக்கு உண்மையான நீதி கிடைக்கணும் அப்படின்னா உள்ளபடியே மனசாட்சி உள்ள கொஞ்சமாவது மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட அதிமுக ஆட்சிக்கு வரணும். அந்த ஆட்சியில தான் உண்மையான அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதி நேர்மை கிடைக்கும். நீங்க வேணா மார்க் my words, இது ஏதாவது ஒரு காரணம் கற்பித்து அந்த நபரே தனக்குத்தானே இறந்து போயிட்டார், போலீஸ்னால இறக்கவில்லை அப்படின்னு ஆக இன்னைக்கு 8 மணிக்கு வந்து கொடுப்பாரு விளக்கம், இல்ல நாளைக்கு கொடுப்பாரு பாருங்க நம்ம திராவிட நாயகர் மேக்கப் பண்ணேன்.
சார், இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்ற வாய்ப்பு இருக்கா சார்?
என்னோட முதல் வேண்டுகோள், மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் தேசிய திராவிட மாப்பிள்ளை திரு நயினார் நாகேந்திரன் இருவரும் சேர்ந்து தமிழகம் முழுவதும், நானா கேள்விப்பட்டேன் மத்தியானம் ஒரு அதிமுக முன்னணி ஒரு முன்னாள் அமைச்சருக்கு நான் பேசினப்ப மாவட்டம் தோறும் இதற்காக ஒரு போராட்டத்தை எடுக்கிறாங்க. ரெண்டாவது தம்பி, இந்த திமுக கிட்ட இருக்கிற மாதிரி மீடியா பலம் அப்படிங்கிறது அதிமுக எந்த காலத்திலயுமே இல்லை. ஆளுங்கட்சியா இருந்தாலும் மீடியாவும் கண்ட்ரோல்ல, எதிர்கட்சியா இருந்தாலும் கண்ட்ரோல்ல. போன தடவை இந்த பெலிக்ஸ் ஜெயராஜுக்கு பாத்தீங்கன்னா எத்தனை நாள் அதுக்கு அப்படியே ஒரு அதாவது நடக்கக்கூடாத சம்பவம் தான். ஆனா மிகைப்படுத்தி எந்த டிவியை மாத்துறீங்கனாலும் பாத்தீங்கன்னா அதே ஏதாவது வானிலை அறிக்கை சொல்றதுக்கு கூட பாத்தீங்கன்னா ஓரத்துல அவனுக்கு போட்டோ போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி மிகைப்படுத்தி அது ஒரு இது பண்ணாங்க. அதிமுகவிற்கு அந்த அளவுக்கு மீடியா பலம் இல்லை. அதே சமயத்துல நெஞ்சில் பலம் இருக்குது. நிச்சயமா இரண்டு கட்சிகளும் இணைந்து களத்தில் இறங்கி போராடி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நான் இதுக்கு உடனடியா சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு கோர்ட்ல தானா போய் முன் வந்து ஒரு வழக்கு போட்டு இதுக்கான நடவடிக்கை எடுத்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி வழங்கணும். திருப்பி சொல்றேன், ஏதாவது செக் பண்ணி பாருங்க, இறந்து போன நபரோட கம்யூனிட்டி என்னன்னு பாருங்க. இதே ஷெட்யூல் காஸ்ட் பட்டியலின மக்களா இருந்தாருன்னா இது வேற ரூட்ல போவோம். ஏதாவது வேற ஜாதியா இருந்ததுன்னா அதை அப்படியே கல்லை போட்டு அமுக்கி அது மேல குச்சி நட்டு திமுக கொடி நடுறதுக்கு பார்ப்பானுங்க.
மதுரை கிளை ஒரு கேள்வி வந்து தமிழக அரசுக்கு முன் வச்சிருக்காங்க. மது அருந்துவதை ஊக்குவிக்கவில்லை என்றால் அரசே ஏன் இதை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியானது முன் வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து நியாயமா பதில் சொல்லணும் தம்பி. நான் ஒரு சார்பாளன், நான் அதிமுகவை ஆதரித்து பேசக்கூடியவன். நாட்டுக்கு modi ஸ்டேட்டுக்கு எடப்பாடி அப்படின்னு பேசுறவன். அதனால இது வந்து ஒரு ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, நாளை ஆள போகின்ற கட்சி, எல்லாத்துக்குமான ஒரு கேள்வியை தான் பாக்குறேன். இது உண்மையாலுமே திரு எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாரு, வரப்போறாரு, அதுல சந்தேகம் இல்லை. அவருக்கு ஏதாவது ஒரு மாற்று சிந்தனையை யோசனை பண்ணி இந்த அரசாங்கம் டாஸ்மார்க் நடத்துவது எவ்வளவு கேவலமானது, கேலிக்கூத்தான விஷயம். ஒரு பக்கம் படிக்க சொல்லி தர்ற காமராஜரை கட்டி வச்ச பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலேயே கொண்டு போய் குடிக்கிறதுக்கு நாம டாஸ்மார்க் கடையை வச்சிருக்கிறோமே. நான் எதுக்காக காமராஜரையும் திரு எடப்பாடி பழனிசாமி இடத்துல குறிப்பிட்டு சொல்றேன்னா, காமராஜருக்கு அப்புறம் ஒரு எளிமை பின்புலம், புரட்சி தலைவராக சினிமாவில இருந்து வந்த ஒரு திரு எம்ஜி ராமச்சந்திரன், அவர் பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இருந்தது. மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒளிவட்டத்தோட வந்தவங்க. ஆனா எந்த பின்புலமும் இல்லாத ஒரு கிராமத்துல விவசாயியா கிளை செயலாளரா வந்து இன்னைக்கு கோட்டையை ஆண்டு மீண்டும் கோட்டையை ஆள போறதுக்கு காத்திருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியில ஒரு மைல் ஸ்டோனா எந்த காலத்திலையும் பேசக்கூடிய ஒரு இதை போன தடவை பல இதை பண்ணார். குடிமராமத்து பணி காமராஜர் காலத்துல இருந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்த வந்து அந்த கூட்டு குடிநீர் திட்டம் இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து ஒரு 11 மருத்துவக் கல்லூரிகள்லாம் கொடுத்தவர். இந்த டாஸ்மார்க் தம்பி குடி இல்லாம டோட்டலா டாஸ்மார்க் மது விலக்குங்கிறது ஒரு ஏமாத்து வேலை, பம்மாத்து வேலை. அது இந்தியாவில சாத்தியம் இல்லை, உலகத்திலேயே அது சாத்தியம் இல்லை. நீங்க உடனே கேட்கலாம், பீகார்ல இல்லையா, குஜராத்ல இல்லையான்னு கேட்கலாம். அதுக்கான ஏகப்பட்ட விலையை கொடுத்துட்டு இருக்காங்க அந்த அரசாங்கம். மது விலக்கு சாத்தியம் இல்லை, அதை ரெகுலரைஸ் பண்ணணும், ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும். அரசாங்கம் மது விற்கிறது ஒரு கேவலம், அரசாங்கம் மது விற்கிறதுக்கு அதுக்கு வேற ஏதாவது கூட பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க யோசனை பண்ணி இதை மறுபடியும் ஒரு ரெகுலரைஸ் பண்ணி தனியார் கையில போகணும். மது விற்பனை அப்படிங்கிறது கணிசமா குறைக்கணும். இதை நம்பித்தான் நாங்க வாழ்றோம் அப்படிங்கிற நிலைமையில இருந்து அரசாங்கம் முதல்ல விடுபட்டாதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். இதோட முழு பொறுப்பு பான் வித் சில்வர் ஸ்பூன் இல்லாம பான் இந்த மண்ணுக்காடு நம்ம விவசாய பூமியில பிறந்த எடப்பாடி பழனிசாமி இதை ஒரு தீவிரமான பிரச்சனையா எடுத்து அதுக்கு நிச்சயமா ஒரு தீர்வு கொண்டு வருவார். அவரை பல முறைகள் நான் சந்திச்சிருக்கிறேன். அவரை சந்திக்க போறப்ப நிச்சயமா இதை ஒரு கோரிக்கையாவும் நான் அவர்கிட்ட வைப்பேன் தம்பி.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பொறுத்த மிக்க மிக்க நன்றி சார்.
வாழ்த்துக்கள், வாய்ப்புக்கு நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.